Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஆவணி வெள்ளிக்கிழமையும் முக்கியம். ஏன்னா ஆவணி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு மிஸ் பண்ணவங்கெல்லாம் வரலட்சுமி நாயாரை வழிபாடு வந்து செய்யலாம். ஆவணி வெள்ளிக்கிழமை அந்த வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஆவணி வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணோம். அந்த விஷயங்களை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரே ஒரு விஷயந்தாங்க, வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மங்களகரமான நாளை நம்ம நம்பாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ சுக்கிரனுடைய சக்தி அதிகமாக இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய காரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக அளவில் வெற்றியாகும். அதனால தான் இந்த வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் வந்து ஒரு சாதாரண நாள் அப்படின்னு சொல்லிட்டு சில தவறுகள் வந்து செய்திடுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி தவறுகள் வந்து செய்யக்கூடாது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை நாம் தவறுகள் செய்யறதுக்கு பல்ல நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஐந்து பரிகாரங்களை தெரிஞ்சு அதை பண்ணாவே போதும். மகாலட்சுமியுடைய பார்வையால் பணவரவு நமக்கு பெருகும். சரி வாங்க, அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து எளிய பரிகாரங்களை செய்யுங்க. அன்னை லக்ஷ்மியுடைய அருள் பார்வை உங்கள் வீட்டில் வந்து பொழியும். அதன் பிறகு என்ன, செல்வம் குவிந்து வாழ்க்கை தரம் உங்களுக்கு மேம்படும். அதாவது வாழ்க்கையுடைய தரம் உங்களுக்கு மேம்படும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மத்தியில் ஒவ்வொரு நாளுமே ஒரு தெய்வத்தை வணங்குவாங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபடுறது, வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்கிறது, சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடு செய்கிறது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை அன்னை மகாலட்சுமியை வணங்குவதற்கு உகந்த நாள்.
வெள்ளிக்கிழமையில் அதிபதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரன். அரசனாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வமும் மகிழ்ச்சியும் செழிப்பும் தாராளமாக கிடைத்து கொண்டே இருக்கும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிரனையும் அன்னை மகாலட்சுமியும் வழிபடுபவர்களுக்கு எல்லா செல்வங்களும் நிறைந்திருக்கும். ஒருவேளை சில பிரச்சனைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி கடவுளை எப்படி வணங்குவது, என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னங்கிறதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, வரலட்சுமி நோன்பு மிஸ் பண்ணவங்க இந்த வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி முதல்ல வெள்ளிக்கிழமையன்று எழுந்து தினசரி சடங்குகளுக்கு பிறகு குளிக்க வேண்டும். குளித்ததுக்கு பின்னாடி அதன் பிறகு லக்ஷ்மி தேவியை வெள்ளை ஆடை அணிந்து வணங்கி ஸ்ரீ சுக்தபாதையை படிக்கணும், இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்கணும். லக்ஷ்மி தேவியை வழிபட்ட தொடங்குறதுக்கு முன்னாடி தாமரை மலர் மாலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த தாயாருக்கு அர்ப்பணிக்க மறக்காதீங்க. தாமரை மலர் மாலை கிடைக்கலனாலும் தாமரை பூ ஒன்றாவது லக்ஷ்மி தாயாருக்கு வைத்துடுங்க. இந்த வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம் சம்பந்தமான எந்த வேலைக்கு புறப்பட்டாலும் அதற்கு முன்பு இனிப்பையும் தயிரையும் கலந்து சாப்பிட்டுட்டு போங்க. வீட்டில் இருந்து வெளியே செல்வதற்கு முன்பு இனிப்பு தயிர் சாப்பிடுங்க. இதை பரிகாரத்தை நீங்கள் நாளை நாள் செய்வதன் மூலம் கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய அந்த வேலை வெற்றி அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் உங்களை வந்து தாக்குற மாதிரி வந்தாலும் இதை சாப்பிட்டு வெளியே போகக்கூடிய உங்களுடைய காரியங்கள் தடைபடாது. காரியங்கள் தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதனால் நாளை நாள் நெய்வேத்தியமாக இதை படைத்து இந்த ஒரு இதை வந்து சாப்பிடுங்க. தயிரும் சர்க்கரையும் எப்பட்றதா சாப்பிட்றது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் பிடிக்கும், அதனால் உங்களுக்கு காரிய வெற்றியும் உண்டாகும். ஸோ நாளை நாள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் இது ஒன்று வெளியே போகிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மீண்டும் மீண்டும் வேலையில் சிக்கி தவிப்பவர்கள், அதாவது நிறைய வேலையில் சிக்கி தவிக்கிறவங்க நாளைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதெல்லாம் செய்து போது இந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யுங்க. அதாவது இந்த வெளியே போகும்போது தயிர் சர்க்கரை சாப்பிட்றது, தாமரைப்பூ வந்து அணிவிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்துட்டு இந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. என்ன செய்யணும்னா நாளை நாள் கருப்பு எறும்புகள் இருக்குல்ல, அந்த கருப்பு எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல சக்கரத்தை வந்து தானம் செய்யணும். சக்கரத்தைனா என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? சர்க்கரையை தாங்க சொல்கிறேன். சர்க்கரையை வந்து நீங்கள் தூவி விட்டாவே அந்த இடத்துல கருப்பு எறும்பு தானாக வந்துடும். அதனால் தூவி விட்டுருங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து ஒரு பதினோரு வெள்ளிக்கிழமை வந்து செய்யலாம். புண்ணிய வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இது நீங்கள் செய்யும்போது தடையே இல்லாமல் நிறைவேறும். அதாவது இந்த புண்ணிய வேலையை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வேலை தடையே இல்லாமல் நிறைவேறும். அதனால் நாளை நாள் கருப்பு எறும்புகளுக்கு சர்க்கரையை தானமாக கொடுங்க.
அப்புறம் கணவன் மனைவியை இடையே நிலவி வரக்கூடிய மனக்கசப்பை நீங்கள் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை பரிகாரம் வந்து ஒன்று செய்யணும். நாளைய வெள்ளிக்கிழமை உங்கள் படுக்கறையில் ஜோடி பறவைகள் படத்தை வந்து வாங்கி வந்து மாட்டி வைங்க. இப்படி நாளைய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த மாதிரி படத்தை ஒட்டி செய்வதன் மூலம் இருவருக்குள் இருக்கக்கூடிய பற்றுதல் வந்து அதிகரிக்க தொடங்கும். பிணைப்பானது அதிகரிக்கும், பாசமானது அதிகரிக்கும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதை ட்ரை பண்ணுங்க. அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய ஜோடி புறாவை போல இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து கணவன் மனைவிக்கிடையே ஆட்டோமேட்டிக்காக எழ தொடங்கும். அதுதான் நாளை நாள் நீங்கள் மாட்டி வைக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி. அதுக்கப்புறமா திருமணமாகாத பெண்கள் வந்து நாளை நாள் திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நிலை வலுப்பெற்ற எண்ணம் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு வரன் வந்து அமையும். அதே நல்ல ஒரு இது அமையாமல் இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிரன் வந்து சாதகமாக இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ சாதகமாக ஆகிறதுக்கு வெள்ளிக்கிழமை அன்று திருமணமாகாத மூன்று பெண்களை உங்கள் வீட்டிற்கு வரவழைத்து அவங்களுக்கு பிடிச்சதை உணவாக கொடுங்க. மேலும் அவர்களுக்கு தட்சணை கொடுப்பதோடு மஞ்சள் ஆடைகளை எடுத்து வந்து கொடுத்து அனுப்புங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் லக்ஷ்மி தேவியுடைய நேரடி ஆசி உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகி அவங்களுடைய மகிழ்ச்சி மூலிமா திருமண வாழ்க்கை உங்களுக்கு சீக்கிரம் கைகூடும். திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு உங்களுக்கு அமையும். ஸோ அதனால் நாளை நாள் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யலாம். ஸோ நாளைய ஆவணியுடைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சிறப்பான சில பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. இந்த முக்கியமான ஆவணி வெள்ளிக்கிழமையை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ஆவணி வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஏற்ப செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் தான் அபரிவிதமாக இருக்கும். வரலட்சுமி நோன்பு எப்பயுமே ஆவணியில் தான் மேக்சிமம் வரும். இந்த டைம் தான் ஆவணிக்கு முன்னாடியே ஆடியில் கடைசி வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. ஆடியில் கடைசி வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வரலட்சுமி நோம்பெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி மிஸ் பண்ணவங்களாம் இந்த ஆவணியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி தாய் வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. லக்ஷ்மியை வரவேற்கிறதுக்கு உகந்த இந்த வெள்ளிக்கிழமை நாம் சில ப்ரொசீஜர்களை ஃபாலோ பண்ணாவே லக்ஷ்மி தேவியுடைய அருள் முழுசாக கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் லக்ஷ்மி தேவியுடைய அருள் கிடைக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்களை ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் அனைவரும் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. வீடியோ நீங்கள் இப்போ இதை பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணும் அப்படிங்கிறது இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.